இந்த இடம் தென்கரை. அம்மா.
இங்கே பாருங்க, நேராக போனீங்கன்னா அப்படி ஆர்ச்சி இருக்கும்.
ஆ ஆ
இப்படி போகிறது இந்த தெருக்கு அங்கே போக வேண்டியதில்லை. நேராக போனீங்கன்னா கோயில் வாசலுக்கு போயிடலாம்.
சரிம்மா, நல்லதும்மா.
திரும்பி அங்கேருந்து வரும்போதும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இங்கே கும்மாளம் போகணுமா, இங்கே போகணுமா?
சரி, நல்லதும்மா. ரொம்ப சந்தோஷம்மா, மகிழ்ச்சிம்மா, நன்றிம்மா.
ம்.
தென்கரை. இப்போ ரைட் சைடில் போனோம்னா திருவிழி மிழலை 1 கிலோமீட்டர், வடமட்டம் 8 கிலோமீட்டர், வயலூர் 10 கிலோமீட்டர். ஓ, இது ஒரு அடையாளம்தான். அப்போ இந்த வழியாக தான் நான் போகிறேன். இது பூந்தோட்டத்திலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலை. இது இந்த கோயிலுக்கு போகிறதுக்கான ஒரு முக்கியமான இடம் தென்கரை தான். இந்த திருவிழிமலைநாதர் என்று சொல்வார்கள். ஒரு 1000 வருடங்கள் பழமையான சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். 1 கிலோமீட்டர் என்பதால் நடந்து பார்ப்பதற்காகவே செல்கிறேன். இந்த சாலை தான் 1 கிலோமீட்டர் தான் போய்விடலாம், பெரிய தூரம் அல்ல. அரசலாற்றங்கரை கடந்து செல்ல வேண்டும். பார்த்துக்கலாம்.